நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்த அந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் கேட்டுண்டபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை பற்றி ஜோதிட ரீதியாக நம்ம கணக்கு பண்ணி ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் எந்தெந்த மாதிரி நிலவரங்கள், யாரெல்லாம் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்த்துருக்கோம். இதில் எந்த மாதிரி கணக்குகள் எடுத்திருக்கோம்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் that is like லக்ன அடிப்படையிலையும் ராசி அடிப்படையிலையும், அதே போல் தேர்தல் நடக்கக்கூடிய 19/4/2024 அன்று உள்ள கிரக நிலவரப்படி அவர்கள் இதில் இருக்கக்கூடிய அவங்க என்னென்ன டேட்டாஸ் கொடுத்துருந்தாங்களோ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வேட்பாளரோட டேட்டாஸ் கொடுத்துருந்த அடிப்படையிலையும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நாளில் நடக்கக்கூடிய கணக்குகளையும் எவ்வளோக்கு அவ்வளோ டீட்டெயிலாக எடுக்க முடியுமோ அந்த லெவலில் நம்ம எடுத்திருக்கோம் நண்பர்களே. இதில் பார்த்திங்க அப்படின்னா அடியனை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த கட்சியும் சாராத நபர். அதனால் இது யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியோ யார் சொல்லியும் நம்ம இது பண்ணலை. இது டோட்டலாக நம்ம கொடுக்கறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேயர்கள் Sree tantric astrology நேயர்கள்ட்ட நம்ம ஒரு ஓட்டிங் மாதிரி நம்ம எடுத்தோம். அப்படிங்கும்போது வேணுமா வேண்டாமான்னு கேட்டதுனால நம்மளோட நேயர்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்ன இதனால தான் நம்ம இந்த இது பண்ணுறோம். அதனால் இது எந்த ஒரு வேட்பாளரையும் புண்படுத்தவோ மனம் புண்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறத பணிவோடு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது இந்த இதில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவராலாக நம்ம பாரத தேசத்தில் இப்போ நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸ் ஓவராலாக எடுத்துக்கலாம். இந்த ஓவராலாக எடுக்கக்கூடிய அமைப்புகளில் கணக்குப்படி பார்த்தால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தடவை வாங்கினது, அதாவது 2019 பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட நிறைய வாக்குகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்குது. அதனால பாரத தேசத்தை மறுபடியும் பார்த்திங்கன்னா மோடி ஐயா தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. சரி, இப்போ அடுத்தது நமக்கு அடுத்த கேள்வி என்ன வரும்? இண்டி கூட்டணின்னு இருக்கே, அப்போ இந்த இண்டி கூட்டணி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்குகள் உண்டு. அப்போ அதில் நம்ம ரிசர்ச் பண்ண வரைக்கும் பார்த்திங்கன்னா 150 to 175 maximum வரக்கூடிய அமைப்புகள் அந்த இண்டி கூட்டணி இருக்கிறதா கணக்குப்படி வருது. சரி, இப்போ தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ ஓட்டு எடுக்கும் அப்படிங்கிறத வந்து மினிமம் கேரண்டியாக 320 to 340 seats வந்து பார்த்தீங்க அப்படின்னா 320லிருந்து 340 சீட்டுகள் வந்து பாரதிய ஜனதா கட்சியே தனிப்பட்ட முறையில் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா கணக்குப்படி வருது அன்பர்களே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது வந்து காங்கிரஸ் நம்ம எடுக்கக்கூடிய அமைப்புகளில் 45லேருந்து 60 சீட் வந்தால் பெருசு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் 100 சீட் கூட வரக்கூடிய அமைப்புகள் இந்த வருடமும் இல்லை என்பதுதான் வருத்தமான விஷயங்களாக இருந்தாலும் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி 100க்குள்ளேயே கண்டெயின் ஆகக்கூடிய அமைப்புகள் நம்மளுடைய கணக்குப்படி 40 to 60 that is like constituencies வரக்கூடிய அமைப்புகள், தொகுதிகள் வரக்கூடிய அமைப்புகளும், அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா that is like நம்ம இதில் லைக் சவுத் இந்தியாவில் கர்நாடகாவில், அதே மாதிரி தெலுங்கானாவில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் கேரளாவில், அதே மாதிரி தமிழ்நாடுல, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில், இந்த ஏரியாவில் ரீஜியன்ஸில் தான் அவங்களுடைய இது வந்து ஜாஸ்தி வரக்கூடிய அமைப்புகள்லையும், அதே மாதிரி ஒரிசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும், ஸோ இந்த மாதிரி பரவலான விஷயங்களை மேஜராக அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண போகிறது வந்து தெற்கு, அதாவது தென்னிந்தியாவில் நிறைய வரக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்குது. பட் டெஃபினட்டாக பிஜேபி வந்து நிறைய கான்ஸ்டியூன்சிஸ் வந்து அவங்க ஜெயிக்க போகிறாங்கங்கிறது தான் உண்மை அன்பர்களே. ஸோ இதில் வந்து இப்போ அடுத்தது நம்மளுடைய இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு வருவோம். இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி வந்து நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களை டெல்லிக்கு அனுப்ப போகிறதா கணக்கில் வருதுங்க. அப்படிங்கும்போது இந்த கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற இதில் வந்து நிறைய தொகுதிகள் வந்து அவங்க தான் நிறைய இடத்துல ஜெயிக்க போகிறதா கணக்கில் வருது. அதையும் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு இதாக நம்ம பார்க்கலாம். அப்படிங்கும்போது தம்பிங் மெஜாரிட்டியோட, அதாவது போன தடவை வாங்கின அளவில் ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எனினும் வந்து பார்த்திங்கன்னா அந்த that is like அந்த ஓட் ஷேர்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் 1%, 2%, 3% குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் கணக்குப்படி வருது. பட் நம்பர் ஆஃப் எம்பிஸ் வந்து நம்ம இங்கே தமிழக that is like ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுக கழகம் சம்மந்தப்பட்ட எம்பிஸ் தான் நிறைய போகக்கூடிய அமைப்புகள் இந்த கணக்குப்படி இருந்துட்டுருக்கு. அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதில் ஒரு வருத்தமான உண்மை என்ன அப்படின்னா 0 to 3 வர்றதுக்கான வாய்ப்புகள் கணக்குப்படி இருக்குங்க. ஸோ அது எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து மேக்சிமம் வரக்கூடியது 1 அப்படிங்கிறதும் அடியனோட கணக்குக்கு. ப்ராபபிலிட்டி படி பார்த்தீங்கன்னா 3 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறதா கணக்குப்படி இருக்குங்க. That is like நம்ம அஇஅதிமுகவோட கணக்கில் இந்த மாதிரி கணக்கில் தான் நமக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருந்துட்டுருக்கு. இப்போ அடுத்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நம்ம நாம் தமிழர் கட்சி எதிர்பார்க்காத அளவில் வந்து மிகப்பெரிய அளவில் ஓட்டு வங்கி வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருந்துட்டு இருக்குங்க. ஸோ போன தடவை வாங்கின ஓட்டு வங்கியை விட 10லேருந்து 15% ஓட்டு வரைக்கும் ஓட்டு வங்கி ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகள் நம்ம சீமான் அண்ணன் தலைமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உள்ளபடியே வந்து நம்ம தமிழக மக்கள் வந்து நிறைய ஆதரவு கரங்களை கொடுக்க போகிறாங்கன்றது உண்மை. பட் இதுபடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுடைய எத்தனை சீட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணக்குப்படி வருத்தமாக இருந்தாலும் பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய சீட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு கூட வாய்ப்புகள் இல்லை என்பது தான் வருத்தமான உண்மை. பட் அப்படி இருந்தாலும் இந்த ஓட்டு வங்கி வந்து நம்மளுடைய that is like நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் பூஸ்ட் பண்ண போது இது வந்து தனியாக இருந்தே ஒரு தைரியமாக இருந்து எந்த ஒரு பலமும் இல்லாமல் வந்து பண பலமும் இல்லாமல் அப்படிங்கும்போது மக்களையே நம்பி நம்மளோட தமிழ்நாட்டு மக்களுக்காகவே இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்கிறதுல நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த நபர்கள் நிறைய பேருக்கு இது பெருமைக்குரிய கட்சினா அது நாம் தமிழர் கட்சின்னு நம்ம பெருமையோட சொல்லலாம் நண்பர்களே. அப்படிங்கும்போது அவருடைய கடுமையான உழைப்புக்கு கண்டிப்பாக மக்கள் வந்து ஓட்டு வங்கி ஜாஸ்தி வரக்கூடிய அமைப்புகள் வரும். அதே போல் முன்னாடி நம்ம ஏஐடிஎம்கேக்கு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனதார பிடித்த கட்சியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து 20% வரைக்கும் தான், 20 to 22% வந்தாலே ஓட்டு வங்கி வந்தாலே பெருசு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து ஏஐடிஎம்கேக்கு ஓட்டு வங்கி குறையக்கூடிய அமைப்புகள் வந்து கணக்குகள் போடுற அடிப்படையில் இருந்துகிட்ருக்கு அன்பர்களே. அதே மாதிரி அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்க்காத அளவில் ஓட்டு வங்கி வந்து பெரிய லெவலில் ஏற போகிறதா தான் நமக்கு கணக்குப்படி வருதுங்க. அதாவது 17%க்கு மேலே, அதாவது பிட்வீன் 17% to 22% to 25% வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் நடக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இதில் சில தொகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளும் நம்ம வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குங்க. பெரிய லெவலில் ஒரு பெரிய லெவலுக்கு ஸ்கோரிங் பண்ணி தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு 2026ஆம் ஆண்டுக்கு இந்த ஓட்டு வங்கி எடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமையிலான கூட்டணிக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்க போது. இதில் அடியேனோட கணக்கு பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான தொகுதிகள்னு வந்து பார்த்திங்கன்னா 5 தொகுதிகள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க நம்மளோட அடிப்படையில். பட் கன்சர்வேட்டிவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா கணக்குப்படி இருந்துகிட்ருக்கு அன்பர்களே. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளில் இதில் நம்ம பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிச்ச விஷயங்கள்லாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை ஸ்வீப் ஆகக்கூடிய சில தொகுதிகள்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதில் டாப் 3ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சகோதரி அக்கா கனிமொழி அக்காவோட தொகுதியில் தூத்துக்குடி கான்ஸ்டியூன்சி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத அளவில் இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து நம்ம கனிமொழி அக்கான்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவங்க மேலே நமக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய மரியாதை உண்டு. அப்படிங்கும்போது அப்போ அவங்களோட தொகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சகோதரி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அந்த டாப் 2 ஈவன் வந்து பார்த்திங்கன்னா டாப் 3ல் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஓட்டு அமைப்பில் அக்கா இருக்க போகிறாங்க. அதை நீங்கள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் பார்ப்பீங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரெடிக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுலேயே நம்ம அடுத்த நிலைக்கு நம்ம ஒவ்வொரு தொகுதிக்கும் that is like வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிக்கும் அவரவர் கான்ஸ்டியூன்சியில் இருக்கக்கூடிய பேர்களை வைத்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல இந்த தொகுதியில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதை நம்ம ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்மளுடைய நேயர்களுக்காகவும் யூடியூப் அரசியலை விரும்பக்கூடிய அன்பர்களுக்காகவும் நம்ம பண்ணியிருக்கோம். இதில் மறுபடியும் சொல்கிறேன், இதில் இருக்கக்கூடிய எல்லா that is like வேட்பாளர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுக்குமே நம்மளை நல்லா நமக்கும் பழக்கங்கள் உண்டு, அவங்க மேலே தனிப்பட்ட முறையில் மரியாதையும் உண்டு. எனினும் நம்மளோட ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இதில் நம்ம தொடர்ந்து கேட்டனால நம்மளுடைய சேனல்லையும் இதை நீங்கள் பண்ணணும்னு நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருந்தனால தான் இதை நம்ம பண்ணுறோமே ஒழிஞ்சு யாருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயோ யாருடைய ஒரு வற்புறுத்தல்னாலேயோ இந்த வீடியோ யாருக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து இந்த வீடியோவை போடலைங்கிறத மறுபடியும் பணிவோட இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே.